புதிது பெரிது இனிது புதிது. நமது சங்கம் பெரிது, இது வளரும் வளரும் இனிது, இதன் சிந்தனை எல்லாம் புதிது. தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர்கள் சங்கம் பெரிது.
அடுத்தபடியாக வசனகர்த்தா.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, இன்விஜிலேட்டர் ஒருத்தர் இருப்பார். இங்கே ஒரு மாணவனை சுற்றி நூற்றுக்கணக்கான இன்விஜிலேட்டர்ஸ் இருக்க மாதிரி ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் பதட்டமாகவும் இருக்குது. நாங்கள் கோவையில் இருந்தோம். கோவையில் இருந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டு பயிற்சி தான் அது திரைப்படத்துக்கு வருவதற்கு. ஏன் கோவையிலேருந்து அதை செஞ்சோம் அப்படின்னா, சென்னையில் எத்தனையோ பேர் அவர்களுடைய சொந்த வீடுகளை விட்டு வந்து சினிமா துறையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வருடங்களாக இங்கே சுற்றி அலைந்து திரிந்து உணவகங்களில் சாப்பிட்டு ஏதோ ஒரு அறை எடுத்து தங்கி எவ்வளோ கடுமையான உழைப்பு, காத்திருப்பு, எதிர்பார்ப்பு, ஆசைகள், நிராசைகள்னு எல்லாம் கலந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு அப்படியான ஒரு அப்படி செய்ய முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. எங்களால் அந்த ஒரு போராட்டத்தை போராட முடியுமான்னு தெரில. அப்போது நாங்கள் ஒரு வேளை என்ன செஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு தொழில்நுட்ப மாற்றம் ஏற்பட்டதுனால அதை ஏதோ ஒரு வகையில் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொந்த ஊர்லேயே இருந்து செய்வோம் அப்படின்னு முடிவெடுத்து செஞ்சோம். ஆனால் அது திரைத்துறைக்கு வரணுங்கிறதுக்கான ஒரு 8 ஆண்டு பயிற்சி தான். அங்கே யூடியூப்பில் நாங்கள் சினிமா தான் செஞ்சிட்ருந்தோம். அந்த வகையில் அந்த முயற்சிக்கு, ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, யூடியூப்லேருந்து தான் வராங்க, அவங்களுக்கு சினிமா தெரியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அதை கடந்து இவ்வளோ இயக்குனர்கள் ஒன்று சேர்ந்து அப்படி எல்லாம் இல்லை வாங்கன்னு சொல்லி எங்களை வரவேற்று இந்த மேடையில் நிற்க வச்சுருக்கீங்களே, இதுக்கு நான் எப்படி நன்றி எனக்கு தெரியல. நான் இந்த பெருந்தன்மை வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப நெகிழ்வடை வைக்குது. ஏன்னா அந்த முயற்சிக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற ஒரு பெரிய அங்கீகாரம் அது. இந்த அங்கீகாரத்துக்கு நேர்மையாக நாங்கள் தொடர்ந்து நல்ல சினிமாக்கள் எடுக்க முயற்சிப்போம்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு மரியாதையும் கௌரவத்தையும் எங்களுக்கு அளித்ததற்காக தமிழ்நாடு இயக்குநர்கள் சங்கத்திற்கும் அதனுடைய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அடுத்தபடியாக நிவேதிதா அவர்கள் பேசுவார்கள்.
சரி, டக்குன்னு என்ன பேச சொல்லிட்டீங்க. என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி தான், நாங்கள் எல்லாரும் உங்களோட படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கிட்ட இருந்து இந்த அப்ரிசியேஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது வார்த்தையில சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப thank you sir. அதுக்கு இங்கே எல்லாரும் வந்து படம் பார்த்து அந்த படம் உங்களுக்கு பிடிச்சி அதை பாராட்டி இருக்கீங்க. இது வந்து எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அச்சீவ்மெண்ட். எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thank you. அவ்வளோதான் சார்.
சினிமோட்டோகிராஃபர் ஒரு நிமிஷம்.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. உண்மை இந்த மேடையில் வழங்கின ராஜேஷ் அண்ணாக்கும், பிரசன்னா அண்ணாக்கும், தயாரிப்பாளர் வினோத் சாருக்கும், மணிகண்டனுக்கும் அண்ட் என்டையர் டீமுக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. உண்மையிலுமே ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்குது. இவ்வளோ பேர் உண்மையிலேயே மாஸ்டர்ஸ் முன்னால் நிற்கிறோம், உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில. ரொம்ப ரொம்ப thanks எல்லாத்துக்கும்.
அடுத்து தயாரிப்பாளர் வினோத்குமார் அவர்கள், ப்ளீஸ் சார்.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். நான் இது எதிர்பார்க்காத ஒன்று எனக்கு இதெல்லாம். ஏன்னா நான் பார்த்து Vikraman sir, Perarasu sir, Saravanan Subbaiah sir, இவங்கெல்லாம் இவங்க படம் பார்த்து தான் நான் ரொம்ப இதாக வந்தேன். இன்றைக்கி இவங்க முன்னாடி நிற்கிறது அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இப்போது
Music director.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் நான் சத்தியமாலுமே எதிர்பார்க்கல. லைக் இவ்வளோ லெஜெண்ட்ஸ் முன்னாடி எங்களோட படம் ஸ்க்ரீனிங் ஆகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு சான்ஸ் கொடுத்த ராஜேஸ்வர் ப்ரோக்கும் வினோத் அண்ணாக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா டெபு directors மணிகண்டன் சார் வச்சு பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல கூட யோசிச்சிருக்கலாம் டெபு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 பாட்டு தான் பண்ணியிருந்தோம், காக்கா கதை ரேண்ட்டுன்னு. ஸோ அதை வச்சு நம்பி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமை என் கையில் நம்பி கொடுத்த அவங்க 2 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட பீப்புளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மக்கள் வந்து அது எங்கேயுமே வந்து படத்தை விட்டு எங்கேயுமே விலகலை, படத்தோடு அப்படியே போகுது அப்படின்னு சொன்னது. விக்ரமன் சாரும் சொன்னார், ஒவ்வொரு இடமும் நான் இப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் முன்னாடி நிற்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you, thank you so much.
Raju.
அனைவருக்கும் வணக்கம். ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்க படம் வெற்றி படமா, தரமான படமா, மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, நம்ம ஷோ போட்டோம்னா ஃபுல்லாட்டாலே படம் நல்ல அர்த்தம்.
ஆமாம், இருக்க இடம் இல்லாமல் நெருங்கி வந்துட்டீங்களா? இதை பார்த்தாலே எங்களுக்கு ஓகே, இது நல்ல படம் ஓடிக்கிருக்குன்ட்டு இது ஒரு எங்களுக்கு இதே சாட்சி. நாங்கள் இதெல்லாம் இதான் எங்களுக்கு விமர்சனம் இதுதான். அதனால் எங்கள் மெம்பர்ஸ் இன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இதுவே அது படத்தின் வெற்றிக்கான ஒரு அறிகுறி. அப்புறம் இயக்குனர் ராஜேஸ்வர் காளிச்சாமி. இந்த டைட்டிலே ஃபஸ்ட்டு அதை வைக்கிறதுக்கு தைரியம் வேணும் முதல்ல இந்த சீசனில்.
உண்மை சார், ட்ரூ ட்ரூ.
நீங்கள் குடும்பஸ்தன்னு வைக்கிறதுக்கெலாம் இப்போது மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா இப்போ வந்து குடும்ப படம் அப்படின்னாலே என்னவோ ரொம்ப பழமை, ரொம்ப ஓல்டு அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி தராங்க எல்லாரும். அது யார் ஒரு காலத்து படமாக நினச்சிக்கிறாங்க, குடும்ப படம்னா மக்கள் வர மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் குடும்பஸ்தன்னு டைட்டில் வச்சார் பாருங்க, அது உண்மையாக டேரக்டரை பாராட்டணும். ஏன்னா இப்போ நிறைய இங்கிலீஷில் வச்சா தான் மாடர்னாக இருக்குது, இங்கிலீஷ் டைட்டில் வச்சா தான் யூத்துக்கு பிடிக்குது. யூத்தை பெண்களோ பெரியவர்களோ இல்லை, எல்லாரும் மக்கள் தான். மக்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ஒட்டுமொத்த மக்களுக்கு நீ பிடிச்ச படமாக குடும்பஸ்தன் அறிக்கை இருக்குது. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைய சூழலில் ஒரு நடுத்தர ஒரு மனிதன், அடுத்த ஒரு இளைஞன் வாழ்வது எவ்வளோ சவாலாக இருக்குது. இது வந்து ஒரு காமெடின்னு நம்ம சிரிச்சிட்டோம். ஆனால் இதுதான் மிகப்பெரிய வேதனையான உண்மை. ஒரு சராசரி மனிதன் அவன்கிட்ட பணம் இல்லைன்னா அந்த உறவுகள் எந்த அளவுக்கு அவனை ஒதுக்கி வைக்குது, பணம் இருந்தால் வந்து எப்படி இறுகி கட்டி பிடிக்குது, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ அதை வந்து நம்ம ஒரு காமெடியாக படம் காமெடியாக சொல்லியிருக்காரு. ஆனால் வாழ்வியல் இது, அடித்தள மக்களோட வாழ்வியல் இது. ஒரு எங்களுக்கு என்ன ஒரு குழப்பம், நம்ம தன்மானத்தோட வாழ்றதா இல்லை வளைஞ்சு கொடுத்து வாழ்றதா, அது கொஞ்சம் குழப்பமா போச்சு எங்களுக்கு. ஏன்னா ஹீரோ தன்மானத்தோட இருக்காப்புல, எண்டில் வந்து அவரும் அதை கொஞ்சம் இழந்து கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துறாப்புல. அது அவருக்காக இல்லை, அவர் முதுகு வளையில, மனைவிக்காக, அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, பிறக்க போகிற குழந்தைக்காக, இதெல்லாம் நெஞ்சில் ஏற்றி ஏற்றி தான் அந்த மரம், பழுத்த மரம் இருக்குல்ல, நிறைய வாழை மரம் இருக்குல்ல, இவ்வளோ தள்ளினதுக்கப்புறம் தான் அது வளையும். அந்த கேரக்டர் தான் மணிகண்டன் கேரக்டர். தூக்காத வரைக்கும் நேர்மையாக தான் இருக்காரு, நிமிர்ந்தா இருக்காரு.
எதிர்காலம் குழந்தைக்கு ஆனால் சூப்பர் மேட்ரு சார். இன்னைக்கு குழந்தை பெற்றுக்கிறது ஃப்யூச்சரில் எவ்வளவு சவால் சந்திக்க வேண்டிக்கிறது லிஸ்ட்டு போட்டார் பாருங்க. அங்கே வசனத்தை நின்ட்டார் முதல்ல. நமக்கே இப்போ ஆமல்ல அப்படின்னு வருது. குழந்தை பெற்றுட்டா ஸ்கூலில் சேர்க்கறதுலேருந்து கல்யாணம் வரைக்கும் எவ்வளோ செலவுகள். இதெல்லாம் பார்த்தா நிறைய பேருக்கெல்லாம் கல்யாணம் உடனே பிள்ளை பெற்றுக்க மாட்டாங்க சார், பயம் வந்துடும் சார். வசனம் படத்தில் ரொம்ப நாளத்துக்கு அப்புறம் அங்கங்கே வசங்களுக்கு கைதிட்டு வாங்கின படம் குடும்பஸ்தன். நிறைய இடங்களை நம்மளை விட்டு விக்ரம் சார்லாம் அவர் வாய்விட்டு சிரிச்சுக்கிருக்காரு பெரிய பல இடங்களில். அவர் சரவணசுப்பாலாம் அவருக்கும் கைதிட்டு ரசிச்சுக்கிருக்காரு. நிறைய இடங்கள், ஒரு இடங்கள நிறைய இடங்கள்ல வசனங்கள் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். அப்புறம் டைரக்டரோட வெற்றி அப்படின்னா, ஒரு இயக்குனரோட வெற்றி அப்படிங்கிறது கதை, திரைக்கதை, வசனம் எழுதுறது. அடுத்து முதல்ல ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், ஒரு கதைக்கு ஒரு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் போது அந்த கதைக்கேற்ற நடிகரை தேர்வு செய்கிறது தான் முதல் வெற்றி. அதில் எல்லாத்துக்கும் சரியான ஆளுக்கு சார். அந்த குடியார் நண்பர்களாக இருக்கட்டும், அவர் சோமசுந்தர் பின்னிட்டார். அப்படியே ஒரு இடத்துல சோட போடல. அவர் வந்து அப்படியே அந்த வீரப்பா பேசுகிறதுலையும் சரி, கடைசியாக இங்கே ஆஃபீஸில் கால் கீழே உட்கார்ற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய நடிகருங்கிறத நிரூபிச்சிட்டார். மொத்தத்தில் படம் முழுக்க எல்லா ஆர்டிஸ்ட் செலெக்ஷனும் சூப்பர். அதே மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் உருவத்தை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறது வேற, ஒவ்வொரு கேரக்டர் நடிப்பு வாங்குறாங்க, நடிப்பு வாங்குறது அதுதான் மெயினாக டேரக்டர் வேலை. இதில் ஒரு கேரக்டர் கூட நடிக்க தெரியாத மாதிரியோ இல்லை கொஞ்சம் சமாளித்த மாதிரி இல்லை. ஆக்சுவலாக மிகப்பெரிய எல்லாருமே தேசிய அவார்டு வாங்குற மாதிரி தான் நடிச்சிருக்காங்க எல்லாரும். அந்த அம்மா கேரக்டர்லாம் பின்னிர் சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர் சுந்தரா சார் அங்கேயும் கிளாஸ் வாங்கிட்டார். சில லுக்லேயே அவர் சில இடத்துல நிறைய இடத்துல பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம கதாநாயகன் மணிகண்டன் சாஸ்வதர் எடுத்து பாக்கியராஜ் சார்னு எனக்கு நிறைய இடங்களை பார்க்கும்போது புதிய பாதை பார்த்திபன் தெரிஞ்சார் எனக்கு. டக்குனு ஃப்ளாஷிங் போயிட்டு வருது. அந்த ஒரு லுக்கும் சரி ஆக்டிங்கும் சரி எனக்கு புதியவன் பார்த்து ஞாபகப்படுத்தினார் சார் அடிக்கடி. அதே மாதிரி அந்த யதார்த்தமான நடிப்பு எனக்கு ஆக்சுவலி இப்போ நிறைய காமெடி பண்ணல அவர், சுற்றி இருக்க காமெடி பண்ணாங்களே தவிர இவர் அந்த ஒரு யதார்த்தம் தமிழகத்தில் வந்த ஹீரோக்குள்ள ஒரு நல்ல நடிகராக உருவாகிட்டு வரவர் மணிகண்டன். அவருடைய வாழ்த்துக்கள். உங்களோட லவ்வரு, குட் நைட் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆமாம், இந்த படத்தில் அதில் எல்லாத்தோட ஒரு ஒரு வளர்ச்சி இருக்குது. இன்னும் பெரிய மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும். ஆமாம், அப்புறம் விக்ரம் சார், நீங்கள் வந்து நாங்கள் கூப்பிட்டு தான் வரணும் இல்லை, நீங்கள் எல்லா ஷோக்கும் நீங்கள் வரணும். நீங்கள் என்ன எல்லா ஷோக்கும் வரணும்னா எல்லா இயக்குனர்
எல்லா படமும் அதான் சொன்னா தேட்டரில் பார்த்தேன்.
நீங்கள் இங்கே பிரசாத்தில் இப்படி தேட்டரில் பார்க்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் அங்கே பார்க்குறது உங்களோட போயிடும். இங்கே வந்து நீங்களாம் வாழ்த்துனா தான் அந்த இயக்குனருக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். அது ஒரு ஆசீர்வாதம். அது இப்போ நீங்கள் செல்வமணி சார் இந்த மாதிரி சாதிச்ச இயக்குனர்கள் வந்து இந்த வளர்ந்து வர இயக்குனரை வந்து வாழ்த்துறது வந்து அப்பா அம்மா ஆசீர்வாதம் சமம். நான் சொல்கிறேன்.
சாரி, நான் தேட்டரில் படம் பார்த்தாலும் கிட்டத்தட்ட 35 வருஷமாக எந்த டைரக்டர் நல்ல படம் யார் பண்ணாலும் அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி நானே அடுத்த நாள் அவங்களுக்கு நான் டைரக்டர் விக்ரமன் பேசுகிறேங்க, நேற்று உங்கள் படம் பார்த்தேன், எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் தேட்டரில் நம்ம ஷோலையும் தேட்டர்லையும் மிஸ் பண்ண ஒரு படம் லப்பர் பந்து, அப்புறம் நான் ஓடிடியில் பார்த்துட்டேன். பார்த்து அடுத்த நாள் தமிழரசன் பச்சைமுத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க, சூப்பராக எடுத்திருந்தீங்க அப்படின்னு நான் பாராட்டினேன். அந்த மாதிரி வாழை மாரி செல்வராஜ் எல்லா படமும் நான் தேட்டரில் பார்த்துட்டு அடுத்த நாளே அந்த டைரக்டரை கூப்பிட்டு, ஈவன் எனக்கு வந்து நான் even I am graduate but I can speak English. நான் வந்து இந்த லக்கி பாஸ்கர் டைரக்டர் வந்து எனக்கு கம்யூனிகேஷனே ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. நான் ராம் கிட்ட சொல்லி இந்த படம் சூப்பராக இருக்குது, அந்த டைரக்டர்கிட்ட சொல்லுங்கள், என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி சொன்னேன். அப்புறம் நான் எல்லா படமும் வந்து ப்ளஸ் பண்ணலாம் இல்லை, இந்த படம் நான் நிச்சயமாக இன்னைக்கு தேட்டரில் பார்த்துருப்பேன். பார்த்துட்டு நான் அவர் ராஜ்குமார் நம்பர் எப்படியாவது வாங்கி பிஆர் ஓட்டை வாங்கி அடுத்த நாள் நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன் அவருக்கு. அதனால் நான் சினிமா ரசிகனாக தான் இருக்கேன்.
ரொம்ப ரசீது வர எங்களை மாதிரி ஆட்கள் எங்களை ஞான தந்தை எங்களுக்கு. ஆமாம்.